Hi, welcome to Brother Mentor IAS Academy. இன்னைக்கு இப்போ ஒரு சின்ன விஷயத்தை பார்க்க போறோம். இப்போ ஹிஸ்டரியிலிருந்து கரண்ட் அஃபேர்ஸை எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இப்போ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் நியூஸ் நிறைய வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க, என்ஆர்ஐ டே அப்படின்றது என்ன அப்படின்னு டைரக்டாக கொடுக்கலாம். Which day was called NRI day அப்படின்னு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் ஏ என்ன கொடுக்குறான்னா 9th January. Option B அப்படின்றது 9th February. Okay, option C 10th January. Option D 10th February அப்படின்னு கொடுத்துட்டான். என்ஆர்ஐ டேனா என்ன, இதுதான் வந்து கொஷின் அப்படி வச்சுக்கோங்க. குரூப் ஃபோர்ல இதான் கொஷின் கேட்குறான். இப்போ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் என்ஆர்ஐ டேன்னு நீங்கள் என்னென்னு படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே, ஆன்சர் வந்து 9th January அப்படின்னு நீங்கள் போட்டுடலாம். ஸ்ட்ரெயிட்டாக ஃபேக்ட் தான், படிச்சிருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபேக்ட். அப்போ ஒரு எக்ஸாமினேஷன்ல உங்களுக்கு ஃபேக்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம், இது உண்மைதான். பட் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும், குரூப் ஃபோர்ல இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுருவான். பட் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் the level of asking questions இன்னும் ரொம்ப டெப்த் அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட எப்படி கேட்பான்னா, இப்படி கேட்குறான். இப்படி வச்சுக்கோங்க. ஒரு இதே கொஸ்டினை எப்படி கேட்குறான் அப்படின்னா, இதை பாருங்க. In the year of 1915, January 9th, Mohandas Karamchand Gandhi returned from South Africa. Returned from South Africa. That particular day was celebrated as option A, Pravasi Bharatiya Divas. Pravasi Bharatiya Divas. Azad Hind Fauj Day. Purna Swaraj Day. Purna Swaraj Day. It is also called as Tilak Swaraj Day இப்படின்னு கொடுத்துட்றோம். இங்க பாருங்க, இது group 1 style of questions.
இப்போ பாருங்க, நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இங்க பிரவசி பாரதிய திவாஸ் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல வந்த ஒரு டேர்ம். இந்த பிரவசி பாரதிய டிவாஸ் அப்படின்றது என்ன அப்படின்றது நியூஸ் பேப்பர்ல ஒரு ஹோலிஸ்டிக்கா நீங்க படிச்சாதான் Pravasi Bharatiya Divas is nothing but NRI Day அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது என்ன அர்த்தம்? 1893ல இந்தியாவில இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போன காந்தி 1915ஆம் தேதி ஜனவரி மாசம் 9ஆம் தேதி தன்னுடைய குருவான கோபாலகிருஷ்ண கோகலே இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பார்த்து காந்தியை இந்திய அரசியலுக்கு அழைத்ததால காந்தியும் இந்தியாவுக்கு வந்த அந்த நாளை தான், as Gandhi was the NRI, which means non residential Indian of that time. So south ஆப்பிரிக்கால இருந்து காந்தி இந்தியாவுக்கு வந்த அந்த தினத்தை தான் நம்ம என்ஆர்ஐ டேன்னு செலிப்ரேட் பண்றோம். அதை பிரவசி பாரதிய திவாஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ இப்படிதான் நியூஸ் பேப்பர்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஃபேக்டை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, உங்களுடைய எக்ஸாம் பேட்டர்னுக்கு இப்படி தான் நீங்க ஃபேக்ட்ஸை மெமரைஸ் பண்ணிக்கணும். சரியா? Thank you.